அனைவருக்கும் வணக்கம். ஆண்டவன் மீது உண்மையான பக்தி, உண்மையான நம்பிக்கை வைத்திருப்பது யார் என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? யாரை கேட்டாலும் கடவுள் நம்பிக்கை எனக்கு அதிகம் உண்டு, ஆண்டவன் மீது அளவில்லா பக்தி உண்டு என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் இதெல்லாம் சரிதான் என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? இப்பொழுதெல்லாம் கோயில்களுக்கு செல்லும் பொழுது ஏதோ சுற்றுலா போவது போலவும் ஆட்டம் பாட்டம் கும்மாளம் இதையெல்லாம் பார்க்கும்போது இது பக்தியின் மீதுதானா என்று சந்தேகமே வருகிறது. இது சம்பந்தமாக ஒரு கதையை கேட்போம். ஒரு நாள் நாரதர் நாராயணரை பார்ப்பதற்காக வைகுண்டம் சென்று கொண்டிருந்தார். போகின்ற வழியில் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி அவருடைய தொழிலை செய்து கொண்டிருந்தார். அந்த தொழிலாளி நாரதரை பார்த்ததும் எழுந்து வணங்கி, என்ன நாரதரே, எங்கேயோ போகிறது போல தெரிகிறது என்று கேட்டார். நாரதரும், வேறு எங்கே நான் போவேன், ஐயன் நாராயணரை பார்க்க வைகுந்தம் போய்க் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அப்படியா, சந்தோஷம். அப்படியே இன்று நாராயணர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்து வந்து சொல்லுங்களேன் என்றார். அப்படியே ஆகட்டும் என்ற நாரதரும் நாராயணா என்று கூறியபடி அங்கிருந்து நகர்ந்தார். சிறிது தொலைவு நடந்ததும் ஒரு பண்டிதர் நாரதரை பார்த்தார். அவரும் நாரதருக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு நாரதரிடம், எங்கே இவ்வளவு தூரம் என்று கேட்டார். நாரதரும் வைகுந்தம் செல்வதை சொன்னார். பண்டிதரும் அந்த தொழிலாளி கேட்டதைப் போலவே நாரதரிடம் கேட்டார். நாரதரும் சரி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். நாரதர் வைகுந்தம் வந்தடைந்தார். நாராயணா என்று உச்சரித்த வண்ணம் நாராயணரை வணங்கினார். நாராயணரும், என்ன நாரதரே, இன்று ஏதேனும் தகவல் இருக்கிறதா என்று கேட்டார். ஏனென்றால் அகில உலகையும் காப்பவனுக்கு எதுவும் தெரியாமல் இருக்காது, அதனால் அப்படி கேட்டார். நாரதரும் நாராயணரிடம், ஆம் இறைவா, வரும் வழியில் இருவர் தங்கள் இன்று என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை கேட்டனர் என்று விவரத்தை சொன்னார். இறைவனும் புன்னகை செய்து கொண்டு, போகிற வழியில் அந்த இருவரும் உங்களிடம் திரும்ப கேட்பார்கள். நீர் சொல்ல வேண்டியது, நாராயணர் ஒரு ஊசி துவாரத்தில் ஒரு யானையை திணித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுங்கள் என்றார். இறைவா, இது என்ற நாரதரிடம் சொன்னதை சொல்லுங்கள் என்றார் இறைவன்.
நாரதர் வைகுந்தம் வேலையை முடித்துவிட்டு கிளம்பினார். திரும்பி வரும் வழியில் முதலில் பண்டிதர் அவரை சந்தித்தார். என்ன நாரதரே, பார்த்தீர்களா என்று கேட்டார். நாரதரும், ஆம் பார்த்தேன். நாராயணர் ஒரு ஊசி துவாரத்தில் ஒரு யானையை திணித்து கொண்டிருந்தார் என்று சொன்னார். உடனே பண்டிதர் பலமாக சிரித்தார். என்ன நாரதரே, ஜோக் அடிக்கின்றீரா? ஊசி துவாரத்தில் யாராவது யானையை திணிக்க முடியுமா? இது நம்பும்படியாகவா இருக்கு? நீர் பொய் சொல்கிறீர் என்றார். நாராயணா என்று சொல்லியபடி அங்கிருந்து நாரதர் நகர்ந்தார். சிறிது தொலைவுக்கு பிறகு அந்த தொழிலாளி நாரதரை பார்த்தார். அவரும், என்ன நாரதரே, பார்த்தீர்களா என்று கேட்டார். அவரிடமும் நாரதர் அதே பதிலை சொன்னார். பதிலுக்கு அந்த தொழிலாளி, இருக்கும், பகவானால் முடியாதது என்று எதுவும் இருக்கிறதா என்று சொன்னார். நாரதர் விடவில்லை. அது எப்படி உங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது என்று கேட்டார். அதற்கு அந்த தொழிலாளி சொன்னார், நாரதரே, இறைவனால் முடியாதது எதுவுமே இல்லை. ஒரு சிறிய விதைக்குள் இருந்துதானே ஒரு பெரிய ஆலமரம் உருவாகிறது. பெரிய ஆலமரமே இந்த சிறிய விதைக்குள் தானே அடங்கும் பொழுது ஒரு யானையை ஊசி துவாரத்தில் திணிக்க முடியாதா? எல்லாம் பகவானால் முடியும் என்றார். நாரதர் அசந்தே போய்விட்டார். இறைவன் மீது எவ்வளவு நம்பிக்கை இந்த தொழிலாளிக்கு என்று நினைத்து. அந்த பண்டிதரோ சிரித்தார். இந்த தொழிலாளி சிந்திக்க வைத்தார் என்றும் நினைத்தார் நாரதர். நீங்களே சொல்லுங்கள், கடவுள் மேல் உண்மையான நம்பிக்கை வைத்திருப்பவர் யார் என்று. இப்படி கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருப்பவர்கள்தான் கடவுளினுடைய அருளை பெற முடியும். நானும் கோவிலுக்கு போகிறேன் என்று சொல்லி போகிறவர்களுக்கெல்லாம் ஆண்டவனுடைய அருள் கிடைக்காது. உண்மையான நம்பிக்கை வையுங்கள், ஆண்டவனுடைய அருளை பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.